அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி மதிமண்டல தமுதம் வாயார உண்டே தரசு பண்ண நிதிய நவநேயமாக்கும் நடராசனே சிவனே கதவை திரார் அருளமுதம் யான் அருந்தல் வேண்டும் இங்கே நந்தா மணிவிளக்கே ஞான சபை கோவே எனது குருவே எனையாண்ட தேவே கதவை திர சாகா அருளமுதம் தான் அருந்தி நான் கழிக்க நாகாதி வருசூர் நடராஜா ஏகா பவனே பரனே பராபரனே எங்கள் சிவனே கதவை திர அருளோங்கு தன்னமுதம் மண்பால் அருந்தி நீங்கி நான் கழித்து வாழ பொருளாந்தவனேயர் போற்றும் தயாநிதியே எங்கள் சிவனே கதவை திற வானோர்க்கு அரிதெனவே மாமறைகள் சாற்றுகின்ற ஞானோதயமுதமது நான் அருந்த ஆனா திறப்பாவலர் போற்றும் சிற்றம்பலவா சிறப்பா கதவை வல்ல சித்தென்றெல்லா மறைகளும் சொல் நல்லார் அது நான் அருந்த நல்லார்க்கு நல்வாழ்வழிக்கும் மன்றோங்கு செல்வா கதவை திரைக்கு மேற்பால் இருக்கின்ற தன்னமுதம் வாழ்நிலைக்க நான் உண்டுமான்புறவே கேழ்நிலைக்க ஆவாயென்றென்னை உவந்தாண்ட திரு அம்பல மாதேவா கதவை திற ஈன உலகத்து இடர் நீங்கியின் புறவே ஞான அமுதமது நான் அருந்த ஞான உருவே உணர்வே ஒளியே வெளியே திருவே கதவை திற திரையோத சத்தே திகழ்கின்ற என்றே வரையோது தன்னமுதம் வாய்ப்ப உறைவோது வானேயம் மானே பெம்மானே மணிமன்றில் தேனே கதவை திற ஜோதிமலை மேல் வீட்டில் ൂയത്തിരു അമുതംമേൽ നാൻ ഉണ്ണ വേണ്ടേ ഓതറിയ ഏകാ അനേക എട്രൊതുവിൽ വാൾഞ്ഞതേക അരുടോതി അരുടോതി തനിപ്പെറും കരുണെ അരുപെരു ജോതി